Hi friends, welcome to Nellai360 tailor. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, போன மாதம் வந்து நான் எவ்வளோ வந்து ப்ளவுஸ் தைச்சேன், எவ்வளோ சம்பாதிச்சேன் அப்படிங்கிறது இந்த வீடியோ இருக்க போது, அதே மாதிரி இப்போ இருக்க பெண்டிங் ப்ளவுஸில் நான் இன்றைக்கி வந்து எத்தனை ப்ளவுஸ் இது வரைக்கும் முடிச்சிருக்கேன் அப்படிங்கிறதுமே இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். நீங்கள் இந்த சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த சேனலில் வர எல்லா வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் இன்னும் மிஷினில் உட்காந்து தைக்க ஆரம்பிக்கல அப்படின்னா தச்சுக்கிட்டே வீடியோ பாருங்கள். அப்போ உங்களுக்குமே ப்ளவுஸ் தைச்ச மாதிரி இருக்கும். நிறைய பேர் என்கிட்ட கேட்குற கொஸ்டின் என்ன அப்படின்னா, ஒரு நாளைக்கு நீங்கள் எத்தனைக்கா தைப்பீங்க அப்படிங்கிறது. ஒரு நாளைக்கு மினிமம் வந்து நான் சொல்கிறது 4 ப்ளவுஸ் இல்லை 5 ப்ளவுஸ். இதை தாண்டி நான் நிறைய தைக்கிறேன் அப்படின்னா ஒரு அர்ஜென்ட் ப்ளவுஸாக இருக்கும், இல்லை நாளைக்கு கண்டிப்பாக கொடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக 8 ப்ளவுஸ் வரைக்கும் தைப்பேன். 24 மணி நேரம் நான் மிஷினில் தான் உட்காருவேனா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. அப்படி இல்லை, நான் வந்து காலையில் ஒரு 10 மணிக்கு உட்காந்தேன் அப்படின்னா ஒரு 12:30 1 மணி வரைக்கும் உட்காந்துருப்பேன். அப்புறம் சாப்பிட்டுட்டு வீட்டு வேலை வந்து இந்த சாப்பிட்டு பாத்திரம் எல்லாம் கழுவுறது, அப்புறம் துணி துவைச்சி போட்ட எல்லா துணியும் எடுத்து மடித்து வைக்கிறது, இந்த வேலையெல்லாம் முடித்து திரும்ப மிஷினில் நான் உட்காரும்போது 2 மணி 2:15 ஆயிரும். அதுக்கப்புறம் உட்காந்தேன் அப்படின்னா ஒரு 3:30 3:45 வரைக்கும் உட்காந்துருப்பேன். அதுக்கப்புறம் நான் வந்து கிளம்பி என் பொண்ணை கூப்பிட போகணும். இந்த டைமிங் தான் நான் ரெகுலராகவே உட்கார்ற டைமு. இதுக்கு இடையில வந்து ஒரு 8 ப்ளவுஸ் தான் தைக்கிறேன் அப்படின்னா என் பொண்ணை டியூஷனுக்கு அனுப்பிட்டு திரும்பவும் மிஷினில் உட்காந்து தைப்பேன். இல்லை எனக்கு வந்து 5 ப்ளவுஸ் தான் இருக்குது அப்படின்னா பகல்லே நான் அந்த 5 ப்ளவுஸும் முடிச்சிருவேன். ஈவினிங் மேலே என்ன பண்ணுவேன் அப்படின்னா காஃபி குடிச்சிட்டு நான் ப்ளவுஸ் எல்லாமே வந்து ஊக்கு வச்சு முடிச்சுட்டு கஸ்டமருக்கு கால் பண்ணி சொல்லிடுவேன். முக்கியமாக நான் கஸ்டமருக்கு கால் பண்ணும்போதே எவ்வளோ அமௌண்ட்டு நீங்கள் கொண்டு வந்துட்டு வாங்கிக்கோங்க அப்படிங்கிற விஷயத்தையுமே சொல்லிடுவேன். ஏன் என்ன ரீசன் அப்படின்னா, நம்ம கரெக்டாக கேட்கல அப்படின்னா கஸ்டமர் வந்து அமௌண்ட்டு கொடுத்துட்டு வாங்க மாட்டாங்க. அதனால அந்த பழக்கத்தை வந்து கரெக்டாக வச்சுக்கோங்க. என்னோட ரெகுலராக இப்படி தான் போயிட்டு இருக்கும். ஒரு 8 மணிக்கு மேலே வந்து நைட்டு சாப்பாடு பண்ணிட்டு அதுக்கப்புறமா நாளைக்கு நான் என்ன தைக்கணுமோ அதை வந்து நோட் பண்ணி வச்சுட்டு அந்த ப்ளவுஸை மட்டும் கட் பண்ணி எடுத்துருவேன். இதுதான் என்னோட டெய்லி ரொட்டீனாக இருக்கும். இந்த வீடியோலாம் வந்து இனிமேல் டெய்லியுமே உங்களுக்கு நான் டெய்லி எத்தனை மணிக்கு என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறதுமே டெய்லி போட ஆரம்பிச்சிருவேன். நாளையிலேருந்து வீடியோ வந்துடும். இன்னொன்று என்ன அப்படின்னா, சண்டே நான் எக்காரணத்தை கொண்டு தைக்க மாட்டேன். ஒரு சில நாள் அதாவது எமர்ஜென்சி வேறு வழி இல்லை அப்படின்னா மட்டும் அப்பவுமே ஒரு 3 மணி நேரத்துக்கு மேலே மிஷினில் நான் உட்கார மாட்டேன். இப்படி தான் வந்து என்னோட டெய்லி ரொட்டீன் இருக்கும். இது போக வந்து எனக்கு எவ்வளோ ப்ளவுஸ் வாங்கணும் அப்படிங்கிறது தெரியும். ரொம்ப ரேர் வந்து, அதாவது ரொம்ப சில டைம் வந்து என்ன ஆகும் அப்படின்னா ஒரே நாளில் கிட்டத்தட்ட 15 ப்ளவுஸ் அப்படிலாம் கொடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நைட்டு உட்காந்து முழிச்சிருந்தாதான் என்னால் தைக்க முடியும். அந்த டைம் வந்து கொஞ்சம் பிஸியாக தான் இருக்கும், நான் இல்லைன்னு சொல்லலை. அந்த டைம் வந்து எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணதுக்கு ஆள் இல்லை அப்படிங்கிறனால நம்மளே கட் பண்ணணும், நம்மளே தைக்கணும், இன்னொன்று நம்மளே ஊக்கு வைக்கணும். இது எல்லாமே நம்ம பண்ணுறதுனால கொஞ்சம் லேட்டாக தான் செய்யும். அப்போ தான் நான் வந்து நைட்டு ரொம்ப 2 மணி 3 மணிக்கெலாம் உட்காந்து தைப்பேன். மற்றபடிக்கு நார்மலாக நான் எப்பவும் உள்ள ப்ளவுஸை எப்பவும் முடிக்கிறதுனால எனக்கு வந்து நைட்டு டெய்லி உட்காரணும் அப்படிங்கிற அவசியம் எனக்கு இல்லை. நான் எப்போவுமே ஒரு தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை அன்னன்னைக்கு அந்தந்த வேலையை முடிச்சிட்டிங்க அப்படின்னாலே விடிய விடிய உட்காந்து தைக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வராது. இன்னொன்று என்ன வந்து நைட்டு சில பேர் வந்து வீட்டிலேருந்து தைக்கிறவங்கள பார்த்தீங்கன்னா நைட்டு 2 மணி வரைக்கும் உட்காந்து தைச்சேன்க்கா, 3 மணி வரைக்கும் உட்காந்து தைச்சேன் அப்படிம்பாங்க. அவங்க எல்லாரையும் காலையில் என்ன பண்ணீங்கன்னு கேட்டிங்கன்னா காலைல ரெஸ்ட் எடுத்தேங்க்கா முடியல, காலையில் வந்து ரெஸ்ட் எடுத்துக்கிட்டேன், ஈவினிங் மேலே தைக்க ஆரம்பிச்சுக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன். இதனால மட்டும்தான் நம்மளால் வந்து நைட்டு உட்காந்து தைக்கிற மாதிரி ஆயிரும். அதனால ரெகுலர் ரொட்டீன் வந்து என்ன தூக்கத்தை வந்து பாதிக்காத அளவுக்கு நான் அந்த தொழில் பண்ணுவேன். இன்னொன்று என்ன அப்படின்னா, ஒரு நாளைக்கு இப்போ 8 ப்ளவுஸ் தைக்கிறேன் இன்னைக்கு அப்படின்னா நாளைக்கு நான் கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டுருவேன். ஒரு 3 ப்ளவுஸ் அந்த மாதிரி தான் எடுப்பேன். ஏன்னா அதுக்கு மேலே தைச்சேன் அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு உடம்புல பிடிக்க ஆரம்பிச்சிரும், கை கால் வலிக்கும், பேக் பெயின் வரும், இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வரும். நான் அதை வச்சு தான் வந்து என்னோட ரொட்டீன் வந்து வச்சுக்கிடுவேன். இன்னொன்று என்ன அப்படின்னா, நான் வெளியில் போகிறேன், ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனோ இல்லை ஏதோ ஒரு எமர்ஜென்சிக்கு நான் வெளியே போக வேண்டியது இருக்குது அப்படின்னாலும் அன்னைக்கு நான் என்ன ப்ளவுஸ் தைக்கணும்னு நினைக்கிறேனோ அதை கரெக்டாக நைட்டு வந்து தைச்சிருவேன். 10 மணிக்கு வந்தால் கூட நான் விரித்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு நான் உட்காந்து தைக்க ஆரம்பிச்சிருவேன். ஏன்னா எனக்கு அன்னன்னைக்கு உள்ள ப்ளவுஸ் அன்னன்னைக்கு முடியணும். இதை மட்டும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா இந்த தொழிலில் உங்களால் நிறைய சம்பாதிக்க முடியும். இன்னொன்று, மந்த்லி வந்து நீங்கள் எவ்வளோக்கா சம்பாதிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறீங்க. மந்த்லி வந்து நான் ஒரு முதல்லலாம் வந்து ஒரு 10,000 ரூபாய் வந்தாலே பெரிய விஷயம். இப்போ வந்து இப்போ இருக்க சூழ்நிலையில வந்து ஒரு 15லேருந்து ஒரு 20க்குள்ள கொஞ்சம் முன்ன பின்ன வரும். ஒரு மாதம் அதிகமாக வரும், ஒரு மாதம் கம்மியாக வரும். இது வந்து கரெக்டாக நம்ம சொல்ல முடியாது, ப்ளவுஸ் வர்றதை பொறுத்து தான் அமையும். நான் வந்து ஒரு ப்ளவுஸ்க்கு எவ்வளோ வாங்குறேன் அப்படின்னா, ஒரு ப்ளவுஸ்க்கு லைனிங் ப்ளவுஸ்க்கு லைனிங் அவங்க கொடுத்தாங்க அப்படின்னா நான் 200 ரூபாய் வாங்குறேன். நான் தான் அந்த லைனிங் போட்டு தைக்கணும் அப்படின்னா 250 ரூபா வாங்குறேன். நீங்களுமே வந்து எவ்வளோ வாங்குறீங்க அப்படிங்கிறதையுமே கீழே கமெண்ட் பண்ணுங்க. பெண்டிங் ப்ளவுஸில் வந்து ஆல்மோஸ்ட் கொஞ்சம் வந்து முடிச்சாச்சு, பாதி முடிக்கல, ஒரு கால்வாசி முடிச்சாச்சு. இன்னுமே வந்து தைக்க வேண்டியது இருக்குது, நான் தைக்கணும். டெய்லியுமே வந்து அதில் ஒரு 2 ப்ளவுஸும் நார்மலாக டெய்லி தைக்கிறதுக்கான ப்ளவுஸ் இப்படி தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தைச்சிட்டு இருக்கேன். ஏன்னா கொஞ்சம் ஆர்டருமே வந்திருக்கு, அதையுமே தைக்க வேண்டியது இருக்குது. அதனால நம்ம வந்து ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி தைக்கிற மாதிரி தான் இருக்குது. அதனால தான் என்னால் வந்து கரெக்டாக எத்தனை ப்ளவுஸ் இருக்குது அப்படிங்கிறத போட முடியல. இன்னொன்று நிறைய பேர் கேட்குறது என்ன அப்படின்னா, உங்கள் கஸ்டமர்லாம் கரெக்டாக அமௌண்ட் கொடுத்துருவாங்களாக்கா அப்படிங்கிறது. கொடுத்துருவாங்க, மேக்ஸிமம் வந்து 90% கொடுத்துருவாங்க. ஒரு 10% வந்து 1ஆம் தேதி சேலரி வாங்கினோன்னா தருவாங்க. ஒரு சிலர் வந்து ஒரு வாரம் கழிச்சு தரேன் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு போவாங்க. அந்த ஒரு வாரம் கழிச்சு அவங்க தந்துருவாங்க. நான் என்ன ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னா, எந்த கஸ்டமர் வந்து என்ன டேட்டில் கேட்குறாங்களோ அந்த டேட்டுக்கு முந்தின நாளே நான் வந்து அவங்களுக்கு ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிடுவேன். அக்கா நாளைக்கு தரேன்னு சொல்லியிருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி இன்ஃபார்ம் பண்ணிடுவேன். இன்னொன்று என்ன அப்படின்னா, ஒரு தடவை அவங்க கேட்டு நான் கொடுத்துட்டு அவங்க ப்ளவுஸ்க்கு கரெக்டான அமௌண்ட்டு கொடுக்கல, இல்லை வந்து ரொம்ப லேட் பண்ணாங்க அப்படின்னா அடுத்த தடவை அந்த ப்ளவுஸை நான் வாங்க மாட்டேன். நிறைய பேர் நினைப்பீங்க, அக்கா உங்களுக்கு நிறைய ப்ளவுஸ் வருது அதனால நீங்கள் அவாய்ட் பண்ணலாம், நாங்கள் எப்படிக்கா எங்களுக்கு வர்றதே வந்து ஒரு 10 ப்ளவுஸ் தான் வருது அப்படின்னு நினைப்பீங்க. அந்த 10 ப்ளவுஸுமே வந்து நம்ம கரெக்டாக ஒரு 8 ப்ளவுஸ் வந்தால் கூட நம்ம கரெக்டாக அமௌண்ட் கொடுத்தா மட்டும்தான் அடுத்த நாள் நம்ம தைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இன்னொன்று என்ன அப்படின்னா, நம்ம ஒரு தொழில் பண்ணுறோம் அப்படின்னாலே அதோட வருமானம் கையில் வாங்கின உடனே தான் மறுநாள் நம்ம இதை விட ஜாஸ்தி தைக்கணுங்கிற எண்ணமும் வரும். அதனால எப்பவுமே வந்து ரொம்ப வந்து ஒரு சிலர்லாம் என் வந்து இன்னைக்கு நாளைக்குன்னு சொல்லி ஒரு மாதம் 2 மாதம் அந்த மாதிரிலாம் வச்சுருப்பாங்க. அவங்களுக்குலாம் நீங்கள் தைக்காதீங்க, வேஸ்ட்டு தான், அவங்கக்கிட்ட அமௌண்ட் வாங்கவும் முடியாது. ஒரு டைமிங்கு மேலே நம்மளால வந்து அவங்க பின்னாடி சுற்றுறத வேலையை வந்து பார்க்க முடியாது. ஏன்னா நமக்கு ஒரு தொழில் இருக்கு, இதை பார்ப்போமா அவங்க பின்னாடி நம்ம சுத்திட்டு இருப்போமா. அதனால நீங்க வந்து அந்த மாதிரி கஸ்டமரை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது கொஞ்சம் நல்லது. இன்னொன்று, இந்த வீட்டுல இருந்து தைக்கிறவங்ககிட்ட என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, ஒரு அமௌண்ட்டை கேட்கறதுக்கு ரொம்ப பயப்படுறது. நான் நிறைய பேர்கிட்ட பார்த்துட்டேன், நான் நிறைய வீடியோலையும் சொல்லிட்டேன். நீங்க வந்து உங்க தச்சதுக்கான காசு தான் கேட்குறீங்க, யாருக்கிட்டையும் கடனா கேட்கல. அவங்க எப்படி உரிமையா வந்து ப்ளவுஸ் ரெடி ஆயிட்டு அப்படின்னு கேட்குறாங்களோ அதே உரிமையோட நீங்க வந்து ப்ளவுஸ் ரெடி ஆயிட்டுக்கா இந்த அமௌண்ட் கொடுத்து வாங்கிக்கோங்க அப்படிங்கிறதையும் கரெக்டாக பேசி பழகுங்க. ஏன்னா நம்ம வந்து ரொம்ப அமைதியா இருந்து சரி சரின்னு போனோம் அப்படின்னா கண்டிப்பா வந்து எல்லா கஸ்டமரும் இப்படிதான் இருப்பாங்க. நம்ம கொடுக்குற இடம் தான் வந்து கஸ்டமரை வந்து நீங்க வந்து அமௌண்ட் வந்து இவங்க தானே பாத்துக்கலாம், நம்ம வந்து மெதுவா கொடுத்துக்கலாம் அப்படிம்பாங்க. இதுலயே வந்து சில பேர் எப்படி அப்படின்னா, ஒரு வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைனா நான் ரூபா கொடுக்க மாட்டேன், மாசப்பிறப்புனா நான் ரூபா கொடுக்க மாட்டேன், இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. இதுதான் எனக்கு வந்து கோவம் வரும். இது இப்படி இருக்கிற ஆட்கள்கிட்ட நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, நான் வியாழக்கிழமையே ரெடி பண்ணிட்டு வியாழக்கிழமை வந்து வாங்கிக்கோங்கக்கா, வெள்ளிக்கிழமை நான் வெளியே போக வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்லிடுவேன். அப்போ அவங்க அமௌண்ட் கொடுத்தனா வாங்கி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா கஸ்டமருக்கு தக்கன நிறைய விஷயம் வந்து நம்ம கத்துக்கணும். இதெல்லாம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ்ல எனக்கு கிடைச்சதுதான். நானுமே ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல சரி வெள்ளிக்கிழமை தரமாட்டேன்ட்டாங்க நாளைக்கு கொடுப்பாங்க அப்படின்னு விட்டுருவோம். அடுத்த தடவை அவங்க எப்போ வர்றாங்களோ அப்பதான் கொண்டு வந்து தருவாங்க. மெனக்கிட்டு அதுக்காக வரமாட்டாங்க. இல்லைன்னா நீங்க வந்து வாங்கிக்கிட முடியுமா அப்படின்னு கேட்பாங்க. இது இப்படி நம்ம அலையிறதுக்கு நமக்கு டைம் இருக்காது அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி விஷயம் வந்து நான் பண்ண மாட்டேன். இன்னொன்னு வந்து நான் ஒரு விஷயம் வந்து எனக்கு ஆர்டர் நிறைய வர்றதுக்கு என்ன பண்றேன் அப்படின்னா, இது முக்கியமான விஷயம். என்னோட ஆர்டர் அதிகமா வர்றதுக்கு ஒரு வயசானவங்க இருக்காங்க, இல்ல அவங்க வந்து ஒர்க்கிங் போறாங்க, நைட்டு வந்து ஒரு 7 மணிக்கு தான் வருவாங்க, இல்ல ஒரு டீச்சரா இருக்காங்க, அவங்க வந்து ஈவினிங் ஒரு 6 மணிக்கு தான் வீட்டுக்கு வருவாங்க அப்படின்னா அவங்க கிட்ட நான் நேரடியா போய் வாங்கிடுவேன். ஏன் அப்படின்னா அவங்க என்னோட ரெகுலர் கஸ்டமர் இருப்பாங்க. நான் வந்து ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து இப்போ வரைக்கும் என்கிட்ட தச்சிட்டு இருப்பாங்க. ஃபோன் பண்ணி அவங்களுமே 1 2ன்னு கொடுக்க மாட்டாங்க. ஒரு பல்கா ஒரு 10 சாரி கொடுத்து 10 ப்ளவுஸும் கொடுத்துருவாங்க. உங்களுக்கு எப்போ முடியுதோ அப்போ தச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. நான் வந்து வாரத்துக்கு 2 ப்ளவுஸ் அப்படிங்கிற மாதிரி தச்சு அவங்க கையில கொடுத்துருவேன். அவங்களுமே வந்து அமௌண்ட்டு 1ஆம் தேதி பே பண்ணிடுவாங்க. அப்படி இருக்கிற கஸ்டமருக்கு நீங்க வந்து இறங்கி போய் வாங்குறதுல எந்த தப்புமே கிடையாது. அதுவுமே பண்ணுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா நிறைய பேருக்கு என்னன்னா போய் நம்ம டெய்லர்கிட்ட போய் கொடுக்கறதுக்கே அவங்களுக்கு டைம் இருக்காது. ஏன்னா அவங்க வீட்டு வேலையும் பார்ப்பாங்க, வெளியிலையும் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. அதனால அந்த மாதிரி சூழ்நிலை காரணமா நம்மளை கூப்பிடுறாங்க, நீங்க வந்து வாங்கிக்கிட முடியுமான்னு கேட்குறாங்கன்னா கண்டிப்பா வாங்கிக்கோங்க, தப்பு கிடையாது. அதனால அவங்க வந்து கரெக்டா உங்ககிட்ட அமௌண்ட்லாம் கொடுக்காங்க அப்படின்னா அதை நம்ம பண்ணலாம், ஒன்றும் தப்பு இல்லை. உங்ககிட்ட இந்த மாதிரி கஸ்டமர் இருக்காங்களா அப்படிங்கிறதையுமே கண்டிப்பா கீழே கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் நிறைய பேர் என்கிட்ட கேட்கறது என்ன அப்படின்னா, அக்கா நீங்க வந்து ஏன் ஓவர்லாக் மிஷின் வாங்கலை அப்படிங்கிறது, என் வீட்டுல வந்து இடம் பத்தாது, நான் வாங்கினாலுமே வந்து வைக்கிறதுக்கு இடம் தேடணும், அதனாலதான் வாங்க முடியல, அமௌண்ட்டுக்காக இல்லை. அமௌண்ட் வந்து நான் நாளைக்கு நினைச்சா கூட வாங்க முடியும், ஆனா எனக்கு வந்து வைக்கிறதுக்கு இடம் வந்து எனக்கு கரெக்டா அமையல. இன்னொன்னு கடை வச்சா வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் தாட்ல இருக்கேன். ஆனா இப்போ வந்து கொஞ்சம் நாளா வந்து எனக்கு வந்து ஓவர்லாக் வாங்கிடலாமான்னு தோணிக்கிட்டு இருக்கு. பாப்போம், ஒரு வேளை வாங்கினேன் அப்படின்னா கண்டிப்பா உங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்றேன். இன்னொன்னு என்ன அப்படின்னா, வீட்டுல இருந்து தைக்கிறேன்க்கா, நான் வந்து கண்டிப்பா ஓவர்லாக் மிஷின் வாங்கணுமான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. ஏன்னா ஓவர்லாக் மிஷின் நீங்க போட்டு கொடுத்துட்டு எக்ஸ்ட்ரா அமௌண்ட் அவங்க கொடுக்கவே மாட்டாங்க.
நீ வீட்டில் தானே தைக்கிற, எதுக்கு இவ்வளோ ரூபா கேட்குற அப்படின்னு தான் சொல்லுவாங்களே தவிர ஓவர்லாக் போட்டு கொடுக்குறோமே அதுக்கு எக்ஸ்ட்ரா அமௌண்ட் கொடுக்கணும் அப்படிங்கெல்லாம் வராது. இதே வந்து கடையிலனா அவங்க கேட்குற அமௌண்ட்டு கொடுப்பாங்க. நமக்கு வந்து ஓவர்லாக்கும் போட்டு கொடுத்தும் நமக்கு வந்து அந்த அமௌண்ட் தரமாட்டாங்க. அதனால தான் நான் ஓவர்லாக் வாங்கவும் இல்லை. அதுவும் ஒரு ரீசன். ஓவர்லாக் வந்து போட்டு கொடுத்தாதான் ப்ளவுஸ் நீட்டாக வரும் அப்படிலாம் கிடையாது. நம்ம வந்து தச்சு முடிச்சுட்டு ஒரு அயனிங் பண்ணிட்டு நம்ம கொடுத்தோம்னாலே நீட்டாக தான் இருக்கும். பிசுறு தெரியக்கூடாதுன்னு கேட்குறாங்க அப்படின்னா உள் பக்கமாக வச்சு அடிக்கிற அளவுக்கு இப்போ நிறைய நிறைய மெத்தட் இருக்குது. அந்த மூலியமாக நான் வச்சு அப்படி தைச்சிக்கிடுவேனே தவிர மற்றபடிக்கு ஓவர்லாக் மிஷின் இப்போ தேவையில்லை, அதனால நான் வாங்கலை. வாங்கினேன் அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சொல்கிறேன். இந்த வீடியோ பார்க்குறவங்க எத்தனை பேர் வந்து எவ்வளோ அமௌண்ட் வந்து நீங்கள் வந்து சம்பாதிக்கிறீங்க அப்படிங்கிறதுமே கீழே கமெண்ட் பண்ணுங்கள். என்னை விட ஜாஸ்தி சம்பாதிக்கிறவங்களும் இருப்பீங்க. அப்படி இருந்தாலுமே கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்து அது மோட்டிவேட்டடாக இருக்கும். இன்னொன்று, நான் வந்து இவ்வளோ சம்பாதிக்கிறேன் மாதம் அப்படின்னு சொல்கிறதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா உங்களுக்குமே வந்து அது மோட்டிவேட்டட் ஆகும். இந்த தொழிலை இவ்வளோ சம்பாதிக்க முடியுமா, நம்மளாலேயும் வீட்டிலேருந்து முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை வரும். இன்னொன்று, உங்கள் டைமை வந்து எதுக்காக வேஸ்ட் பண்ணுறீங்கன்னு பாருங்கள். ஏன்னா காலம் வந்து நம்ம வயசு இருக்கும் போதே நம்ம வந்து சம்பாதிச்சுக்கணும். ரொம்ப வயசானதுக்கு அப்புறம் உட்காந்து நம்ம வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கக்கூடாது. அதனால காலம் இருக்கும்போதே நமக்கு ஒரு தொழில் தெரியும், நமக்கு வீட்டில் மிஷின் இருக்கு அப்படின்னா கூட கண்டிப்பாக வந்து தைங்க. சின்ன சின்ன விஷயமா வந்து கற்றுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எனக்கு ப்ளவுஸ் வந்து ரொம்ப நாள் ஆச்சுக்கா, நான் இது வரைக்கும் மிஷின் கிட்டேயே போகலை அப்படின்னு சொன்னால் கூட ஓரளவுக்கு நீங்கள் யூடியூப் பார்த்து கூட நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். உங்களுக்கே நீங்கள் தச்சு பழகுங்க. அது கரெக்டாக வந்ததுக்கப்புறம் வெளியில் தச்சு கொடுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. பயந்து போய் அடுத்தவங்களுக்கு தைக்காம இருக்காதீங்க. மிஸ்டேக் எதுவும் சொல்லிடுவாங்களோ திட்டிடுவாங்களோ அப்படிங்கிறதுக்காக பயந்தும் தைக்காம இருக்காதீங்க. உங்களால் முடிஞ்சு உங்கள் டைம் வந்து ஒரு 2 மணி நேரம் கிடைச்சா கூட ஒரு 2 ப்ளவுஸ் தைக்க முடிஞ்சால் தைச்சு கொடுங்க. ஏன்னா அதில் வந்து ஒரு வருமானம் உங்களுக்கு கிடைக்குது. அந்த வருமானம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யாருக்குமே வந்து வருமானம் எனக்கு தேவையே இல்லைக்கா அப்படின்னு சொல்கிறவங்களாம் யாரும் இருக்க மாட்டாங்க. அதனால மேக்ஸிமம் வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் தேவையை யூஸ் பண்ணுறதுக்காகவாது இந்த அமௌண்ட் வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து எனக்கு மிஸ்டேக் வந்துட்டே இருக்குக்கா, எனக்கு வந்து அதை எப்படி கரெக்ட் பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்கிறவங்க ஃபஸ்ட்டு வந்து எந்த இடத்துல மிஸ்டேக் வருது அப்படிங்கிறத பாருங்கள். அதை வந்து எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறத ஒரு வீடியோக்கு 2 வீடியோ வந்து யூடியூப்பில் பாருங்கள். பார்த்துட்டு கூட சரி பண்ணுங்கள். அந்த ப்ளவுஸில் திரும்பவும் அதே தப்பு தான் இருக்குது அப்படின்னா திரும்பவும் பிரிச்சுட்டு அதை வேறு என்ன பண்ணால் வந்து சரியாகும் அப்படிங்கிறத பாருங்கள். ஏன்னா ஒவ்வொரு ப்ளவுஸ்லையும் ஒவ்வொரு மிஸ்டேக் வரும் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் ஒரு ப்ளவுஸ்லேயே வந்து அது எப்படி சரி பண்ணணுங்கிறத கற்றுக்கிட்டிங்கன்னா அடுத்த ப்ளவுஸில் அது வராமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் எனக்கு வந்து வரமாட்டேங்குக்கா, எனக்கு தப்பு ஏதாவது வந்துட்டே இருக்கா அப்படின்னு பயப்படாதீங்க. உங்களுக்கு வந்து எந்த டைம் வந்து எனக்கு வந்து இந்த டைம் தாங்க்கா தைக்க முடியும் அப்படின்னா உங்களுக்கு எந்த டைம் ஃபேவராக இருக்கோ அந்த டைம் தைச்சிக்கோங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பகலில் தைச்சிங்கன்னா கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்கலாம், இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக தைக்கலாம். கொஞ்சம் லேட்டாக லேட்டாக வந்து நம்ம டயர்டாகும், அதனால கொஞ்சம் லேட்டாகும். அதனால தான் நான் எப்போவுமே பகல் டைம் வந்து தைங்க, நைட் டைம் வந்து உட்காந்து கட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறது.
இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப நைட்டு வந்து லேட் நைட் உட்காந்து தைக்கணும் அப்படிங்கிற மாதிரி யோசிக்காதீங்க. டெய்லியுமே என்னைக்காவது ஒரு நாள் வந்து பரவாயில்ல, டெய்லி தைக்கும்போது நம்ம உடம்புமே பிடிக்க ஆரம்பிச்சிரும். நம்ம தொழில் பண்ணுறது எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி நம்ம உடம்பையுமே கரெக்டாக பார்த்துக்கணும். முக்கியமான விஷயம், நல்லா தண்ணி குடிங்க. ஏன்னா இந்த தொழிலில் வந்து சூடு அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது நம்ம உட்காந்தே தைக்கிறதுனால. உங்களுக்கு வந்து பேக் பெயின் இருக்குது அப்படின்னா ஒரு ப்ளவுஸ் தைச்சிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் விட்டுட்டு திரும்ப கூட ஒரு ப்ளவுஸ் தைங்க, தப்பு கிடையாது. உங்கள் உடம்பையும் சேர்த்து பார்த்துக்கோங்க. இந்த தொழில் பண்ணிட்டு திரும்ப நான் வந்து மெடிக்கலுக்கு தாங்க கொண்டு போய் கொடுத்தேன், ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு கொடுத்தேன் அப்படிங்கிறது இல்லாமல் நீங்கள் வந்து உங்கள் உடம்பையும் பார்த்துட்டு இதை வந்து கொண்டு போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த தொழிலை வந்து உங்களால் அடுத்த ஸ்டெப் கொண்டு போக முடியும். உங்கள் வீட்லேயும் உங்களை வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. ஏதோ ஒன்று நம்ம வந்து ட்ரை பண்ணிகிட்டே இருப்போம். ஏதோ ஒரு இடத்துல வந்து நமக்கான சக்ஸஸ் கண்டிப்பாக இருக்கும். நம்ம என்னடா நம்ம லைஃப் இப்படியே போயிட்டுருக்கே அப்படின்னு யோசிக்காம ஏதோ ஒரு இடத்துல வந்து நம்ம லைஃப் மாறும். நம்ம அதுக்கு முயற்சியே பண்ணாமல் மாறும்னு எதிர்பார்க்கக்கூடாது. நமக்கு அதுக்கு தக்கன உழைப்பு கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு நாள் நம்மளுமே வந்து அடுத்த ஸ்டெப் போக முடியும். Thank you friends, இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இப்போ தான் தையல் தொழில் பழகுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. Thank you friends, இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.